ட்ரிங்க் ஒன்று வாங்கினோம், 158 சம்திங். ஏதோ மலைக்குள்ளே இருக்க மாதிரி இருக்குது இந்த பில்டிங்கு. ஆனால் அந்த பில்டிங் ஃபுல்லாக வந்து மரங்களும் செடிங்களும் நட்டு விட்டு இப்படி ஆக்கியிருக்காங்க. மலை மாதிரி தெரியுது. உற்சாகமாயிட்டாங்க. யா, குட் குட் குட். இங்கே இருக்க ஒக்கினாவா கியூஷு இந்த இதுல வளர்கிற ஒரு சில ப்ராடக்ட்ஸ்லாம் டிஸ்பிளே பண்ணுறதுக்காக இந்த ஏரியாவை யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஒரு சில போர் சமயங்களில் இது வந்து ஒரு மிலிட்ரி ஆஃபீஸ் மாதிரியாகவும் சர்வாக இருந்திருக்கு. கலர் மட்டும் ஏன் அப்படி இருக்குன்னு தெரில. அங்கே பாருங்க, நீர்க்கோழியா விளையாடிக்கிட்டு இருக்கு பாருங்க. அங்கே பாருங்க. சோடியா அங்கே சாவறீங்களா? சோடியா
மக்களே வாங்க, இன்றைக்கி நம்ம ஜப்பானில் ஃபுக்குவோக்கான்ற ஒரு ஏரியாவில் தான் இருக்கோம். ஹக்காட்டாலேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்க ஒரு ஸ்டேஷன் தான் வந்திருக்கோம். இந்த இடம் வந்து டென்ஜின்ற ஒரு ஏரியா, டென்ஜின் பார்க் ஸ்டேஷனு. இந்த இடத்துல இறங்கி ஒரு 5 நிமிஷம் இப்படி நடந்தாலுமே ஈஸியாக வந்து கனெக்ட் ஆகிடுது இந்த பார்க்குக்கு. இந்த பார்க் என்ன ஃபேமஸ்னால், இந்த இடத்துல செர்ரி பிளாசம் வந்து பூத்து குலுங்குன்றாங்க. செம்மையாக இருக்கும் வியூ பார்க்குறதுக்கு. ரிவர் சைடு ஃபுல்லாக அந்த வியூ பார்க்குறதுக்காகவே நிறைய பேர் இந்த டிஸ்ட்ரிக்டை வந்து விசிட் பண்ணுறதா சொல்கிறாங்க. அந்த பார்க்குள்ளே தான் நம்ம இப்போ போயிட்டு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வீடியோவை மறக்காமல் பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப் தட்டி விட்ருங்க மக்களே. வாங்க போயிடுவோம். இங்கே குறிப்பிடத்தக்க இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, ஒரு பயங்கரமான ஒரு பில்டிங்கு, அது மலை மாரியும் இருக்குன்றாங்க. அதை வந்துருச்சு பாருங்கள். அது பில்டிங்குன்னு சொன்னால் நம்புவீங்களா? மலைன்னு தானே சொல்லுவீங்க. அதுதான் அது. அங்கே பாருங்கள்.
சூப்பர்ல பாருங்களேன், ஏதோ மலைக்குள்ளே இருக்க மாதிரி இருக்குது இந்த பில்டிங்கு. ஆனால் அந்த பில்டிங் ஃபுல்லாக வந்து மரங்களும் செடிங்களும் நட்டு விட்டு இப்படி ஆக்கியிருக்காங்க. மலை மாதிரி தெரியுது தோற்றத்துக்கு, அப்படிதான் தெரியுது. இங்கே பாருங்க, புறாக்கள்லாம் நின்றுக்கிட்டு இருக்காப்புல. நம்ம பக்கத்தில் ட்ரிங்க் ஒன்று வாங்கினோம், 158 சம்திங் இந்த ட்ரிங்க்கு. நம்ம ஊர் ரஸ்னா மாதிரி தான் இருக்குது. ஒன்றும் திக்காலாம் இல்லை, வெறும் தண்ணியாக ரஸ்னா பவுடர் கலந்த மாதிரி தான் இருக்குது. சன்டோரின்ற பிராண்டு, 600 ml. சரி, வெயிலுக்கு நல்லா இருக்குது கொஞ்சம் ஜில்லுன்னு, அதுக்காக ஆனால் நல்லா இருக்குங்களா. மற்றபடி ஃப்ளேவர்லாம் ஒன்றும் அப்படி தேவாமிர்தம் மாதிரிலாம் இல்லை, வெறும் சக்கரை தண்ணி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபேமிலியாக வந்து ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாப்பா பாருங்க, மண்டே அதுவுமா இப்படி தான் இருக்குது. வெளியில் ஆட்கள் நடமாட்டம் நிறையவே இருக்குது. மணி 3:30 கிட்ட தான் ஆகுது எனக்கு தெரிஞ்சு. இப்போவே இப்படி தான் இருக்குது. 5 மணிலாம் ஆயிடுச்சுன்னா எக்கச்சக்க கூட்டமாயிரும் போல். கொஞ்ச நேரம் இப்படி வந்துட்டு இந்த பார்க்கை சுற்றி பார்த்துட்டு அப்படியே ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தால் பக்கத்தில் ரிவர் சைடு கூட இருக்குது அப்படின்னு நினச்சேன். ஆமாம், அதை பாருங்க, அங்கே பாருங்க, ஆட்டத்தை பாருங்க. ஆட்டமா தேர் ஓட்டமா எப்படி சோடியா சாரிங்களா? சோடியா சூப்பரில் நல்லா ஆடுறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
இந்த தாண்ட கவுண்டர் மாதிரிலாம் ஏதோ போட்டிருக்காங்க. ஈவினிங்க்கு மேலே ஏதாவது விற்பாங்களா என்னன்னு தெரில. வடை போண்டா கிண்டா நம்ம ஊர் மாதிரி. அவ்வளோதாங்க. இந்த இடம் தான். இந்த இவ்வளோ தான் போல் பார்க்கு. நான் கூட கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு நினச்சேன். அந்த அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டம்லாம் இல்லை இதில். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நடுவில் புத்தரைகள் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே உட்காரத்துக்கு கொஞ்சம் நிழலாக இருக்குது. அவ்வளோதான். அதுக்கப்புறம் இங்கே ஏதோ அரங்கேற்றம் பண்ணுறதுக்கு ஒரு மேடை மாதிரி ஏதோ இருக்குது. கொஞ்சம் மண்டபம் மாதிரி வெறும் தூண் மட்டும்தான் இருக்குது. மேலே இருக்க அந்த இது காணும், ரூப்பை காணும், கிணத்தை காணுன்ற மாதிரி. இவ்வளோதான். இந்த சைடில் அப்படியே லெஃப்டில் போனோம்னா இதுதான் போல், ரிவர் தான், ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு போல். நாக்கா ரிவர்னு அதை போட்டிருந்தது. அட்ரா அட்ரா நாக்கு முக்கா நாக்கு முக்கா அந்த மாதிரி நாக்கா. இங்கேயும் ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் போய்கிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இதுதான் அந்த ரிவரு. தூய்மையான நதி மாதிரிலாம் தெரில, பொல்யூட் ஆன மாதிரி தான் தெரியுது கலரை பார்த்தா. ஆனால் ஸ்மெல்லெல்லாம் அந்த அளவுக்குலாம் ரொம்பலாம் எதுவுமே இல்லை, நார்மலாக தான் இருக்குது. கலர் மட்டும் ஏன் அப்படி இருக்குன்னு தெரில. அங்கே பாருங்க, நீர்க்கோழியா விளையாடிக்கிட்டு இருக்கு பாருங்க. அங்கே பாருங்க, சின்னதா இங்கே ஒன்றா அப்படியே தள்ளி பார்த்தா அங்கே ரெண்டு ஜோடியாக இருக்காங்க. சூப்பரா உட்காந்து படிக்கிறாங்க ஒருத்தங்க. ஒரு குரூப் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு. உற்சாகமாயிட்டாங்க. யா, குட் குட் குட். அவ்வளோதான், முடிஞ்சுது. Thank you thank you. அரிகாத்தோ கோசைமாசு. பாய் பாய். அவ்வளோதாங்க, சூப்பரு. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்களே மக்கள் இந்த ஊரில். ரொம்ப ஜாலியாக ரிலாக்ஸ்டாக இருக்காங்க, பீஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வீடியோ எடுக்கிறோன்றதுக்காக மூஞ்சி திருப்பிட்டு போகாமல் ரொம்ப சந்தோஷமாக ஒத்துழைச்சி அவங்களும் போஸ்ட்லாம் கொடுத்து பெர்ஃபார்மன்ஸ்லாம் எனர்ஜெட்டிக்காக பண்ணாங்க நம்மளை பார்த்ததுக்கப்புறம். சரி, இப்படி தான் இருக்குது பாருங்க. இப்போ நம்ம நடந்து போகிறோம் பார்த்தீங்களா, இந்த பாதை ஃபுல்லாக இந்த மரம் இருக்குது பாருங்க. இந்த மரம் ஃபுல்லாக பிளாசம் ஆகி பூக்கள் வந்து அப்படியே பூத்து குலுங்கும். இன்னும் ஒரு 10 டேஸ்க்குள்ளே மேக்ஸிமம். அப்போ வந்து வந்தோம்னா செம்மையாக இருக்கும். ஆனால் நமக்கு இந்த வருஷம் வாய்ப்பு இல்லாமல் போச்சு. நம்ம பிளான் பண்ணி தான் கரெக்டாக தான் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தோம். பார்த்தா கொஞ்சம் டிலே ஆகி போச்சு போல், பூ வரல. என்ன பண்ணுறது, அடுத்த வருஷம் தான் வரணும் போல். ஏன்னா அது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும் அந்த பூ. ஓகேங்களா? அதோ இங்கே வளர்ந்துருக்கு பாருங்க, இங்கே ஒரு சிலது பூத்துருக்கு. இதுமாரி அப்படியே கொச்ச கொச்ச கொச்சன்னு பூத்து கிடக்கும் பாருங்க. வெள்ளை கலரில் தெரியுதா? சூரிய ஒளி அடிக்கிறதுனால தெரில. அங்கே தெரியுது பாருங்க. இருக்கு பாருங்க அங்கே. அங்கே ஒரே ஒரு மரத்தில் இருக்குங்க. ஏதோ அட்லீஸ்ட் அதையே அது காட்டுறேன் வாங்க, அதுக்கு கிட்ட போய் காட்டுறேன். எப்படி ஆனால் இது மாதிரி இருக்காதுன்னு நினைக்கிறேன். இது வேற ஏதோ பூ போல். ஆனால் இதுவும் நல்லா தான் இருக்குது. இதுமாரி கொச்ச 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 கொச்சன்னு காய்ச்சிருக்கும். சே, காய்ச்சிருக்குமா, பூத்துருக்கும். எப்படி பாருங்க, இங்க இருந்தெல்லாம் நம்ம பிக்சர் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும். நிறைய பேர் ரீல்ஸு ஷார்ட்ஸ் எடுக்கிறவங்கலாம் எல்லாம் இங்கே தான் வந்து எடுப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் வேணால் கொஞ்ச நாள் தள்ளி வந்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்க்க முடியும். நம்ம வந்த நேரம் சொதப்பி போச்சு இந்த வருஷம். ஆனால் நல்லா இருக்குது, ஆம்பியன்ஸ் சூப்பராக இருக்குது. இப்படியே நம்ம நேராக பார்த்தோன்னா ஒரு பழமையான ஒரு மியூசியம் பில்டிங் மாதிரி ஒன்று இருக்குது. அது என்னன்னு தெரில, நான் வேணால் கூகுள் பண்ணி பார்த்துட்டு என்ன நீலாம் கிட்டியே கூட போய் பார்த்துருவோம், என்ன இருக்குன்னு பார்ப்போமா வாங்க. பாருங்க, நான் சொல்லலை, அந்த பில்டிங் தான் அப்படியே ஒரு மலை போல் தோற்றம் அளிக்குது. இந்த சைட்லேருந்து பார்த்தா பில்டிங் தெரியுதா? அதுதான் சிக்னலுக்கு வெயிட்டிங்கு. பாருங்க, கலரே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கிரே, அதுக்கப்புறம் பிளாக்கு, க்ரீனு மூணும் கலந்தா மாதிரி இருக்குது. இந்த மாதிரி காம்பினேஷனில் ரொம்ப ரேராக தான் நம்ம இந்த மாதிரி கலரில் பார்த்ததே கிடையாது நினைக்கிறேன். பில்டிங்கு டிஃப்ரெண்ட்டாக யூனிக்கான ஒரு பேட்டர்னில் நல்லா இருக்குது. ஆர்கிடெக்சர்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. முன்னாடி வந்து பூக்கள்லாம் விற்கிறாரா? ஆமாம், அப்படிதான் தெரியுது எனக்கு. இதெல்லாம் நிறைய பேர் மேலே உட்காந்துட்டாங்க இப்படி பாருங்க. வா, அந்த பூவை பாருங்க, டூலிப்ஸ், அதுதான் அழகாக இருக்கு பாருங்க. அப்படியே ஏதோ பொம்மை போல இருக்கு, ஏன்னா ஒரிஜினல். அதான் முகர்ந்து பார்க்குறாப்புல அவரு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன். ஆர்டிஃபிஷியலாக தெரியுது, ஆனால் சூப்பர் ஒரிஜினல். இங்கே ஒன்றா, இங்கே கொஞ்சம் பிங்க் கலரு, அதுக்கப்புறம் இங்கே வந்தோம்னா ரெட்டு கலரு, அங்கே மஞ்சள் கலரு. அது ஆனால் ஃபுல்லாக பூத்துருச்சு போல். பூக்காமல் இருக்கும்போது தான் அது நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக. நம்ம இதில் எதிர்பார்க்கவே இல்லை, அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்குது. நம்ம ஒன்றும் பிளான்லாம் பண்ணி வரல. இந்த இடத்துக்கு வரணும்னு நான் இருந்தேன். அந்த டென்ஜின் பார்க் வந்து அந்த பில்டிங் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் அந்த பார்க் ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்கும், நிறைய பேர் வந்து சில் பண்ணிட்டு போவாங்கன்னாங்க. அதனால் அந்த பார்க்கை உங்களுக்கு காட்டணும்னு தான் வந்தேன். பட் ஆனால் இங்கே இப்படி ஒரு மியூசியம் மாதிரி ஒரு பில்டிங்கும் அதுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சே பார்க்கல. நம்ம வந்ததை வந்து welcome பண்ணுற மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குல்ல? ரொம்ப பேசாத நாயன்றீங்களா? ஆனால் சூப்பராக இருக்குது. நம்ம எதிர்பார்க்கல. இந்த மாதிரி எதிர்பாராத சர்ப்ரைஸ் வந்து வரும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் பக்கத்தில் ஏதோ ஆம்புலன்ஸ் போயிட்டுருக்கு. நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது அங்கே ஒருத்தங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி சரி, ஓகே, நிறுத்திப்போம். இப்போது இங்கே பாருங்கள், இதுக்காகவே அழகாக ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணிட்டு வந்து ஃபோட்டோகிராஃப்லாம் எடுத்துகிட்டு வந்து நல்லா அழகாக பிக்சர் எடுக்கிறாங்க. அவங்களோட ட்ரெடிஷ்னல் அட்டையரில் வந்து ரொம்ப அழகாக இருக்காங்களா, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. ஃபுக்குவோக்கா நம்ம இருக்க இடம் பேர் பார்த்துக்கோங்க. நீங்களும் வாங்க, விசிட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்குது.
காலையில் தான் அந்த பரபரப்பு இருந்தது, நிறைய மக்கள் வந்துக்கிட்டும் போய்கிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப அமைதியாக தான் இருக்குது. சிட்டிக்கு நடுவில் இருக்கிறனால கொஞ்சம் அப்பப்போ வண்டிகள் போயிட்டு வர சத்தம் மட்டும் வந்துக்கிட்டு இருக்குது நமக்கு. லொக்கேஷன் சூப்பராக இருக்குது. ஆனால் நம்ம நின்று பிக்சர் எடுக்கலான்னு பார்த்தா யார் நம்மளை போட்டோ எடுக்கிறது? தனி கட்டையாக வந்து மாட்டிக்கிட்டு இருக்குமே எப்படி? இவங்களை கேட்டு பார்ப்போமா? இவங்க வராங்க, அவங்ககிட்ட கேட்டு பார்ப்போம். நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம் யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு. அப்போ வந்து ஒருத்தங்க நின்றுட்டு இருந்தாங்க. நம்ம வாய் கூசாம கேட்டோம், ஐயா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுங்க அப்படின்னு. உடனே அவங்க வந்து ஓகே ஓகே, அவங்களும் தனியாக தான் வந்திருந்தாங்க போல், கொரியாவிலேருந்து வந்திருக்காங்களா அவங்க. அவங்க வந்து ஒரு 4 டேஸ் தங்குவேன்னு இருக்காங்க. ஆனால் நம்ம இன்னையோட கிளம்புறோம். அவங்க வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மள மாதிரி ஜப்பானுக்கு வரேன்ட்டு இருக்காங்க. வந்திருக்காங்க, நல்லா இருக்குன்னாங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் சூப்பராக இருக்குன்றாங்க. அதனால் ஆக்சிடென்ட்டாக மீட் பண்ணோம், ஹெல்ப் பண்ணாங்க. சரி அப்புறம் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. மற்ற வேலைகள் நிறைய இருக்குது, நம்மள மாதிரி தான் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். சரி ஓகே சூப்பரு. இந்த இடம் காட்டினதுல ரொம்ப சந்தோஷம். அந்த பில்டிங் என்னன்றதை நான் கொஞ்ச நேரம் அப்படி உட்காந்துட்டு யோசிச்சு பார்த்துட்டு நல்லா இருந்தால் சரி என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எதாக இருந்தால் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு உள்ளே போக பார்ப்போம். ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்க கொஞ்சம். இங்கே பாருங்க, அழகாக ரிவர் சைடில் கப்பலில் ரிவர்ஸில் போய்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஓட்டி பழகிறாரு போல, என்னன்னு தெரில. என்னத்த செம்மையாக இருக்குது. ஆமாம், இந்த பில்டிங்க்கு வருவோம். இந்த பில்டிங்கை பற்றி நான் பார்த்தபோது என்ன சொல்கிறாங்கன்னா 1910 தான் கட்டியிருக்காங்க. ரொம்ப பழமையான பில்டிங் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஜப்பானை பொறுத்த வரைக்கும் இது வந்து பழமையான பில்டிங். ஓகேங்களா? இந்த இடத்தாண்ட வந்து எதுக்காக நான் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா 1910 கட்டியிருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரெஞ்ச் ஆர்கிடெக்சரும் இதுவும் கலந்து கட்டியிருக்காங்கன்றாங்க. இதில் வந்து என்ன ஸ்பெஷாலிட்டினா, எதுக்காக அப்போ ஆரம்பித்தாங்கன்னா இங்கே இருக்க ஒக்கினாவா கியூஷு இந்த இதுல வளர்கிற ஒரு சில ப்ராடக்ட்ஸ்லாம் டிஸ்பிளே பண்ணுறதுக்காக இந்த ஏரியாவை யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஒரு சில போர் சமயங்களில் இது வந்து ஒரு மிலிட்ரி ஆஃபீஸ் மாரியாகவும் சர்வ் ஆகிருந்திருக்கு. இப்போ வந்து இப்படி இருக்குது. இது வந்து உள்ளே வந்து இப்போ வந்து கஃபே மாரி இயங்குது போல், என்னன்னு தெரியல சரியா. ஆனால் இன்னைக்கு வந்து ஹாலிடேவான் க்ளோஸ்ன்னு போட்டிருக்கு. நாளைக்கு ஓப்பன் ஆகும்னு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு மட்டும்தான் இருக்க போகிறோம். ஓகே, அதனால் நம்மளால் உள்ளே போய் பார்க்க முடியல. பட் இருந்தாலும் பிக்சர்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. நான் உங்களுக்கு சைடில் காட்டுறேன், வேணா பாருங்க. சரி ஓகே, முடிச்சுப்போமா இப்போது? சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுருங்க. போவோம், இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது, அதெல்லாம் காட்டுறேன் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில். ஓகே, முடிச்சுப்போமா? Bye bye.